வேலை நிறுத்தம் நடத்த போகிறோம் அப்படின்றத பல நாட்களுக்கு முன்னாடியே பொது வெளியிலையும் சொல்லியிருக்கிறோம், அரசாங்கத்துக்கும் சொல்லியிருக்கிறோம். இவ்வளவும் சொல்லிட்டாங்க, எங்களை இந்த அரசாங்கம் நட்டாத்துல விட்டுருச்சு. இதுவும் கூட உடனடியாக கொடுக்க போகிறது இல்லை அரசு. எப்போ கொடுக்க போகுது? ஒரு 22 நாள் கழித்து அடுத்த 5ஆம் தேதி வந்து. இதுவும் முடியாது அப்படின்னு அரசு சொல்லுதுன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம்? மோடியை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. யாரு இந்த நாட்டினுடைய செல்வத்தை உருவாக்குறார்கள்னா கார்பரேட்டுகள் அப்படின்றது இந்த அரசாங்கத்துடைய பாலிசி.
இப்போ அந்த வெள்ளை ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு இல்ல மஞ்சள் கலர்ல ஒரு வண்டி விட்டுருக்காங்க இல்லையா, புதுசா இருக்கு.
அப்போ அதே மாதிரி
ஆனா அதுல கேள்விப்படுறாங்க வெளியில தான் புதுசு, உள்ளுக்குள்ள இருக்கிற இன்ஜின் எல்லாமே பழசதான் ஓட்டுறாங்கன்னு. அப்படிலாம் கிடையாதா?
வாங்கி
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. தமிழகத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் தமிழக அரசில் சில கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலை நிறுத்த போராட்டம் ஏன், அரசுடன் ஏற்பட்ட மோதல் ஏன், அதனுடைய பின்னணி என்ன, இதை பற்றி நம்ம விவாதிப்பதற்காக AITC உடைய தமிழ்நாடு பொதுச் செயலாளர் திரு எம் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த நேரத்துல நீங்க ஒரு வேலைநிறுத்த போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. பொதுவாகவே இந்த விழாக்கள் நேரத்துல இந்த மாதிரி இந்த பொங்கல் வரப்போகுது, இந்த நேரத்துல ஒரு வேலைநிறுத்த போராட்டம் மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அதோட உண்மையான காரணம் என்ன, ஏன் இந்த நேரத்துல இந்த போராட்டம் முதல்ல?
முதல்ல 2 கேள்வி பண்ணீங்க. இந்த நேரத்தில் ஏன் எனக்கு பசிக்குது, இந்த நேரத்தில் தான் பசிக்கணும்னு ஏதாவது எல்லை இருக்கா?
ம் ம்
பசியுடைய உச்சத்தில் நான் இருக்கிறேன்.
ம்
அப்போ கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு போய் சரணடைஞ்சிருக்கேன். கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் நீ உன் பிரச்சனைலாம் இருக்கட்டும், எனக்கு வந்து தட்சணையை கொடுன்னு கேட்குறாரு. அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் இந்த நேரத்தில் ஏன் அப்படின்னு கேட்குறேன் கேள்வி.
இல்ல, இது பொதுவான ஒரு பல பேருக்கு என்னன்னா, ஒரு விழா ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல் நேரங்கள்ல ஒரு நெருக்கடியான மக்களுக்கு ஒரு நெருக்கடி காலகட்டம்ன்றதுனால எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும்.
கரெக்டு, சரி சரி. அதை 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 நாங்களும் உணர்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
மக்களுக்கு நெருக்கடி ஏற்படக்கூடாது கூடாது என்பதில் தொழிலாளியை பசியோடு இருக்கிறவனை விட பசிக்கிறவனுக்கு சோறு போட வேண்டிய அரசாங்கத்தினுடைய கடமை கூடுதலாக இருக்கு இல்லையா?
ம் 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 ம்.
இப்போ அதையே அரசு செய்யலை, அதானே செஞ்சுருக்கணும். நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்? மனு கொடுத்தோம், பேசணும் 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 பேசணும், பேசிக்கிட்டே இருக்கிறோம்.
இது எத்தனை வருஷமா அந்த பேச்சுவார்த்தை நடக்குது சார்?
8 வருஷமாக ஓடிட்டு இருக்கு.
8 வருஷமா நடந்துட்டு இருக்கு.
8 வருஷத்துக்கு மேலே இருக்க பிரச்சனை.
இதுக்கு முந்தைய அரசுல இருந்து பேசிட்டு தான் இருக்கீங்க.
நம்ம முந்தைய அரசுலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். வேலை நிறுத்தம் நடத்த போகிறோம் அப்படின்றத பல நாட்களுக்கு முன்னாடியே பொது வெளியிலையும் சொல்லியிருக்கிறோம், அரசாங்கத்துக்கும் சொல்லியிருக்கிறோம். இவ்வளவும் சொல்லிட்டாங்க, எங்களை இந்த அரசாங்கம் நட்டாத்துல விட்டுச்சு, ஆக பொதுமக்களே நீங்க எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு வந்து இப்போ நாங்கள் வீதியில நிற்கிறோம்.
ம் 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 ம்
இப்போ எங்களை கைதூக்கி விடுறதுக்கு இந்த ஜனங்க கூட வரணுமா?
ம் ம்.
உன் பிரச்சனை என்ன வேணாலும் இருக்கட்டும், நீ சாப்பிடு சாப்பிடாம போ, நீ வந்து உன் பிள்ளை கல்யாணம் பண்ணு பண்ணாம போ, மருத்துவ செலவு பாரு பார்க்காம போ, எனக்கு வண்டி ஓட்டு அப்படின்னு கேட்குறாங்க.
இல்ல, மக்களோட மனநிலை அப்படி கிடையாது. மக்கள் மனநிலை உங்களுக்கு ஆதரவா தான் இருக்காங்க.
ஆதரவா இருக்கிறாங்க.
எல்லாருமே விஷயங்கள் புரியுது. ஆனா இந்த வேலை நிறுத்தத்தை இதற்கு முன்னால பேச்சுவார்த்தை நடத்தினீங்க இல்லையா, இது ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பே செஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்விதான், வேற ஒண்ணும் இல்ல.
தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கடைசியா நடந்தது வந்து கடந்த 5ஆம் தேதி பேச்சுவார்த்தை. 5ஆம் தேதி பேச்சுவார்த்தையில வேலை நிறுத்தம் நடக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் கேட்டது ஒன்றே ஒன்று தான்.
ம்
கோரிக்கை 6ஆக இருந்தாலும் 2015லேருந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு டிஏ இன்க்ரீஸ் தரல.
ம். இல்ல, உங்களுடைய முக்கிய கோரிக்கைகளை சொல்லிடுங்க.
அதான் வரேன் 2015லேருந்து தரல.
ம்
நீங்கள் 2015லேருந்து இருக்கிற பூராத்தையும் கொடுங்கன்னு கேட்கல.
ம்
இந்த மாதத்துக்குரியதை கொடுங்க, கொடுக்க கூட வேணா அசூர் பண்ணுங்க.
ம் ம் ம்
அசூர் பண்ணால் எப்போ கொடுக்க போகிறாங்க? அமைச்சர் சொல்கிற மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு பின்னாடி ஒரு 22 நாள் கழிச்சு தான் கொடுக்க போகிறாங்க.
ம்
அதே மாதிரி சர்வீஸ் எம்ப்ளாயிக்கு பல்வேறு துறைகள்லாம் கொடுத்துட்டீங்க இப்போ தகவலை பிரிவு, இந்த தொழிலாளிகளுக்கு ஒரு 4 மாதத்துக்கான உயர்வாக கொடுங்க, இதுவும் அசூர் பண்ணுங்க. அதிகபட்சம் போனால் ஒரு 70 கோடி ரூபா கம்மி.
ம் ம்
இதுவும் கூட உடனடியாக கொடுக்க போகிறது இல்லை அரசு. எப்போ கொடுக்க போகுது? ஒரு 22 நாள் கழித்து அடுத்த 5ஆம் தேதி கொடுக்கும். இதுவும் முடியாது அப்படின்னு அரசு சொல்லுமென்றுதான் நாங்கள் என்ன பண்ணுறோம்?
ம் ம்
இதுதான் சுச்சுவேஷன். அதனால் கோரிக்கைகள்ன்றதுல குறிப்பாக வந்து இது அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்கிறது வந்து இது ஒரு கம்பெனி நடத்துகிற லாபத்துக்காக நடத்துகிற தொழில் இல்லை.
ம்.
அது அரசு நடத்துது. அரசு நடத்துகிற போது இந்த சேவையை பயன்படுத்தி இந்த இல்லை அதான் அது இல்லை நஷ்டத்தில் இயங்கலை, அதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
சேவை தான், ஆனாலும் நஷ்டத்துல இயங்குதுங்கிறது உண்மைதான். ம். இப்ப நஷ்டத்துல இயங்குதுன்னு சொல்றாங்க அரசாங்கம், அப்படிதான் சொல்லுது.
இந்த சேவையை பயன்படுத்தி பல்வேறு தரப்பு இப்போ சாதாரண மக்களுக்கு பல்வேறு சலுகைகளையோ உரிமைகளையோ அரசு வழங்குது. இது ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உதாரணமாக இப்போ மகளிர் இலவசம், அதே மாதிரி மாணவர்கள் விலை இல்லாத ரொம்ப காலமாக ஓடிட்டு இருக்கு, இப்படி முதியோர், இப்படி பல்வேறு கேட்டகரி இருக்கு.
ம். ஆமா, bus பசங்க, எங்க ஸ்கூல் பசங்களுக்கு.
இதுக்கெல்லாம் வந்து அதுக்குரிய தொகையை வந்து நான் பயணம் பண்ணுறேன், இல்லை நான் நீங்கள் போய்க்கங்க, எங்கள் ஆள் இவர் வருவார் அப்படின்னு சொல்கிறேன், அதுக்கு நான் காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டு அது நஷ்டம் சொன்னால் எப்படி நஷ்டமாகும்?
ம் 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 ம்
அதனால தான் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை அரசு ஏற்க வேண்டும்னு கேட்கலாம்.
ம்
இன்னொன்று, 20,000க்கும் அதிகமான பேருந்துகள் தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருப்பதால் சரிபாதி வந்து இன்கம் இல்லாத area, village area, hills area, இதெல்லாம் நிச்சயமாக வருமானம் வராது.
ம் ம்
ஆக வருமானத்திற்காக இந்த தொழிலை அரசு நடத்தவில்லை, நடத்தலை,
ம். ஆமா, அதாவது நீங்க தனியார் போக முடியாத இடங்கள்லாம் அரசு தான் போகணும். என்ன சேவை தான் இது.
போகுது. அப்ப இந்த சர்வீஸ் அப்படின்னு வரும்போது அதுக்கான கமிட்மெண்ட்டை அரசு தரணுமா, அந்த கம்பெனியுடைய தலையில அரசு சுமத்தணுமா?
ம் ம்.
இப்போ அரசு தரணும் அப்படின்றது நாங்கள் கேட்குறோம்.
இது கார்பரேஷனா இருக்கிற ஒரு காரணத்தினால அரசு கொஞ்சம் ஏற்க மறுக்குது அது.
இல்லை, அது பாலிசி தான்.
ம், ம்.
சில மாநிலங்களில் வந்து இப்போ இதே மாதிரி மகளிர் இப்போ இலவச இது வந்து பீகாரில் அறிவிச்சிருக்காங்க.
ம், ம்.
10% காஸ்ட் வந்து அந்த அரசு கொடுக்குது.
ம், ம்.
ஆனா நம்ம அரசு 10% கொடுக்குதா?
ம், ம். எவ்வளவு தராங்க?
இது ஒரு 40 to 60% அவ்வளோதான் அது வரும். அப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு அப்புறம் இந்த துறை நஷ்டமாக போகுதுன்னா இப்படி நஷ்டமாக தான் போகும்.
ம், ம்.
அது நஷ்டம் கிடையாது.
ம், ம்.
அதுக்குரிய வருவாயை தர வேண்டியவர்கள் தரல. யார் தரணும்? அரசு தரணும். இதை தாங்க அப்படின்றது ஒரு கோரிக்கை.
ம், ம். ம், ம்.
இரண்டாவது, குறிப்பாக அந்த ஓய்வு பெற்றோர் பிரச்சனை. ஓய்வு பெற்றோர்களை பொறுத்தவரை பென்ஷன், எந்த பென்ஷனை ஏற்றுக்கொள்வது அப்படின்றதே அரசாங்கத்தில் வந்து ஒரு கேள்வி. 2005 இந்த கட்டத்தில் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து நாடு முழுமைக்குமான ஒரு பென்ஷன்.
ம், ம்.
அப்போ தொடக்கத்தில் அந்த பென்ஷனில் தான் இருந்தாங்க. அதில் வந்து ரெண்டு தரப்புடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு.
ம், ம்.
அரசு, எம்ப்ளாயி, எம்ப்ளாயருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அதில் 8.33% வந்து பென்ஷனுக்காக அதில் எடுத்துருவாங்க.
ம்.
மிச்சத்தொகை தான் வந்து வருங்கால வைப்பு நிதியில் கணக்கு முடிக்கும் போது தருவாங்க. ஒரு 3 வருஷம் கழிச்சு அந்த வருங்கால வைப்பு நிதி பென்ஷன்ல இருந்து நாங்கள் ரிலாக்ஸ், நாங்களே அதை விட பெஸ்ட் ஸ்கீம் போடுறோம் அப்படின்னு இந்த அரசு வந்து போடும்.
ம், ம்.
பெஸ்ட் ஸ்கீமா பெஸ்ட் ஸ்கீம் தான், கம்பேரிட்டிவ் பெஸ்ட் ஸ்கீம்.
ம்.
பெஸ்ட் ஸ்கீமுடைய பயன் என்ன கிடைக்கணும்ல?
ம், ம், ம்.
கிடைக்கல. அப்படி கிடைக்காது, கிடைக்கலன்னா என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது கலைஞர் சொன்னார், அந்த இழப்பு தொகையை அரசே ஏற்றுக்கொள்ளும் சொன்னார்.
ம், ம்.
தரல.
இப்ப வரைக்கும் எடுத்துக்கல.
அந்த 3 வருஷ காலத்துல இபிஎஃப்ல இந்த அரசு பிடித்து செலுத்தின இன்னும் வேறு சில வகையிலான தொழில் தொகை 1000 கோடி ரூபா இருக்கு.
ம்.
அதையே அங்கே வச்சிருக்கணும்.
ம், ம்.
அதை குடியான்னு கேட்டு வாங்க வேண்டியதானே. அவன் இபிஎஃப் எனக்கு கொடுக்க போறதில்ல, அதுக்கு முன்னாடி நீங்க இருந்தீங்க, இப்ப அதுல இருந்து வெளியே வந்துட்டீங்க.
ம், ம்.
அவன் அந்த இபிஎஃப் நிறுவனத்துல காசு இருக்கு, அதை குடியான வாங்கினா அந்த 70 கோடி ரூபா கொடுத்துடலாம், ஒரு பெரிய கம்மி.
ம், ம்.
அப்ப இந்த நிர்வாகம் நடத்துற முறையில் சரியா பண்ணா வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இருக்கு. அது மாதிரி
இந்த 2003க்கு அப்புறம் வந்த தொழிலாளர்களுக்கு பென்ஷன் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆ.
அது சென்ட்ரல் ஆக்ட். சென்ட்ரல் ஆக்ட்ல வந்து இந்தியாவிலேயே முதல் அமலாக்கின மாநிலம் தமிழ்நாடு.
ம், ம். இல்ல, அது நம்ம விலக்கு பெற முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
அது என்னங்க
சென்ட்ரல்ல இருந்தனால விலக்கு, மேற்கு வங்கம் மட்டும் விலக்கு பெற்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
விலக்கு பெற்றிருக்காங்க.
ம்.
மோடியை பத்தி உங்களுக்கு தெரியும், அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. யாரு இந்த நாட்டினுடைய செல்வத்தை உருவாக்குறார்கள்னா கார்பரேட்டுகள் அப்படின்றது இந்த அரசாங்கத்துடைய பாலிசி. உலகம் முழுமைக்கும் நாட்டினுடைய செல்வத்தை யார் உருவாக்குகிறார்கள் அப்படின்னு அறிவாளிகள் ஏற்றுக்கொள்வது தொழிலாளிகளும் விவசாயிகளும் அப்படின்றது. ஆனால் நம்ம அரசு வந்து அதுக்கு நேர் மாறா இருக்கு. அப்போ அந்த நிலைமைகளை ஒன்றிய அரசுடைய பல்வேறு நெருக்கடிகள் இருக்கு. ராஜஸ்தான் அரசாங்கம் முந்தைய காங்கிரஸ் தலைமையில் இருந்த அரசாங்கம் மாற்றி போட்டதை திரும்ப ரிவைஸ் பண்றதுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நெருக்கடிகள் வந்து ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கு தொடர்ந்து தொழிலாளிக்கு ஆதரவாக கொஞ்சம் யோசிச்சாலே அதை தடுக்கிறது அப்படின்ற ஒரு நடவடிக்கை இருக்கு.
ம், ம்.
ஆனால் முடியாது அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்கன்னா எப்படி சொன்னீங்க? அனலைஸ் பண்ணி தானே சொல்லியிருப்பீங்க.
ம், ம்.
அப்போ ஒரு சத்தம் போடுறான், அதனால சொல்லிட்டு போவோம், அப்புறம் முடியாதுன்னு சொல்லுவோம்னு சொல்லுவதா? அப்போ அதுக்கான ஒரு இது இருக்குது. இப்போ நீங்கள் தொழிற்சங்கங்களை பொறுத்தவரை புதிய ஓய்வு திட்டம் அது வரும்.
இல்ல திருப்பி நீங்க அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தையே மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ம்.
புதிய ஓய்வு திட்டத்தில் இவங்க கான்ட்ரிபியூஷனே கிடையாதுங்க.
ம்.
நீங்கள் வந்து ஓய்வூதியம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டு பெனிஃபிட்.
ம், ம்.
ஒன்று வந்து தொழிலாளியும் முதலாளியும் பங்களிப்பை செலுத்தி இருக்கிற வருங்கால வைப்பு நிதி. இன்னொன்று வந்து கிராஜுட்டி.
ம்.
கிராஜுட்டி முதலாளி மட்டும் பணி ஓய்வு பெறுகிற போது தருவது.
ம்.
இந்த இரண்டுல இருந்து இப்போ தொழிலாளிகளுக்கு வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு வந்தது. அப்புறம் அதில் சில விதி விலக்குகள் பெற்று இந்த கான்ட்ரிபியூஷனை மையமாக வச்சு ஒரு ஓய்வு திட்டம் சில நிறுவனங்கள் வச்சிருக்கு.
ம், ம்.
அதான் வந்து நம்ம அரசு போக்குவரத்து நிறுவனம் கூட. அரசு ஊழியர்களுக்கு வந்து பிஎஃப் அப்படின்றதுல அதுக்கு அது ஜிபிஎஃப், இபிஎஃப் கிடையாது.
ம்.
ஜிபிஎஃப்ல வந்து எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனை செலுத்துறது இல்லை.
ம், ம்.
அந்த எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனை அவங்க சேர்த்து வச்சு தான் பென்ஷனாக கொடுத்தாங்க.
ம், ம்.
இதை தான் வந்து 2003 அபாலிஷ் ஆகுது. அப்போ இது உங்க கான்ட்ரிபியூஷன் என்ன? அந்த கான்ட்ரிபியூஷனை நீ ரிசர்வ் பண்ண வைக்க வேண்டியதை வைக்காம போயிட்டு தொழிலாளியை சார்ஜ் பண்ணா எப்படி?
அப்ப 2003ல பண்ணும்பொழுதே நீங்க சொல்லிருக்கலாம்ல.
பண்ணும்போதே எதிர்த்தோம், சரியில்லைன்னு சொன்னோம்.
ம்.
தொழிற்சங்கங்கள் ஒத்துக்கல.
ம்.
அன்னைக்கு இருந்த புதிய இளம் தொழிலாளிகள்லாம் வந்து தொழிற்சங்கத்துக்கு மேல ரொம்ப கோபமா இருந்தாங்க. இப்ப அதே தொழிலாளி தான் சர்வீஸ் ஆகி ரிட்டையர்ட் ஆக போற ஏஜ் வரும்போது ஐயோ போகுதுன்னு சத்தம் போடுறாங்க.
ம், ம். ம், ம்.
அதனால நீங்க தொழிற்சங்கங்கள் சொன்னா உடனே வந்து தொழிலாளி ஏத்துக்குவாங்க அப்படின்றது வந்து கிடையாது. இன்னொன்னு, உங்களுடைய
இல்ல இப்ப ஆரம்ப காலத்துல அந்த நேரத்துல வந்து தொழிலாளர்கள் எல்லாரும் அதுக்கு ஆதரவா இருந்தாங்க.
எல்லா சங்கங்களும் கணிசமான பகுதி இருந்தது.
அதுக்கு ஆதரவா இருந்தாங்களா?
நீ எதிராக இருந்தாதான் ஒரு அஜிடேஷன் வந்திருக்கும், தடுத்து நிறுத்திருப்பாங்கல்ல.
ஆதரவா இருந்தாங்க. அதுதான் கேக்குறேன். இப்ப இன்னைக்கு பண்றது அன்னைக்கே 2003ல கொண்டு வரும்போதே பண்ணிருக்கலாம்ல.
ஏன் ஒரு கோபம் வந்திருந்தா தொழிற்சங்கங்கள் சொல்லுது எனக்கு நான் தொழிற்சங்கங்கள் சொன்னா மட்டும் கோபம் வந்துடாது. எப்போ கோபம் வரும்னு யாராலையும் கணிக்க முடியாது. ஜனங்களுக்கு, தொழிலாளிக்கோ ஜனங்களுக்கோ எப்போ எந்திரிப்பாங்க, எப்போ கோவப்படுவாங்க, எந்த நேரத்துல பண்ணுவாங்கன்னு யாராலும் கணிக்க முடியாது. அது சரியா தப்பான்றது அதுதான். நம்ம அப்ப எல்லா சங்கமும் அப்பயே சொன்னோம்.
ம், ம்.
எந்த சங்கமும் அதை வரவேற்கல.
ம், ம்.
புதிய பென்ஷன் திட்டம் என்பது அதுக்கான காசு இருக்கு, யார்கிட்ட பூரா என் தொழிலாளி தான் இப்போ திரும்ப வாங்குறாங்க. அப்போ உங்களுடைய பார்ட் பங்களிப்பு என்ன?
ம்.
அப்படி வாங்கின காசாக வச்சிருக்கீங்க, பெனிஃபிட் என்ன?
ம்.
ஒன்றும் இல்லை. அப்போ பழைய பென்ஷன் வந்து இதை விட பெஸ்ட்டு அப்படின்றது எல்லா சங்கங்களும் ஏற்றுக்கிட்டது. இன்னைக்கு எல்லா தொழிலாளியும் கேட்குறாங்க. எல்லா அரசாங்கங்களும், எல்லா மாநில அரசாங்கங்களும் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொல்லி தான் ஓட்டு வாங்குது.
ம், ம்.
ஏன் கொண்டு வர முடியாது? இப்போ நீங்கள் அதுக்கான வேயை கண்டுபிடிக்கணுங்க.
இல்லைங்க.
நீங்க தொழிற்சங்கங்கள் வந்து வெறும் தொழிலாளிக்கு கொடு அப்படின்னு கேட்கறது இல்லைங்க.
ம், ம், ம். ம், ம்.
தொழிற்சங்கங்களுக்கு வந்து ரெண்டு வேலை இருக்குங்க. ஒன்று இண்டஸ்ட்ரி, தொழிலை பாதுகாக்கணும். தொழிலை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதற்குரிய கைட வழியையும் தொழிற்சங்கங்கள் சொல்லும். அப்படி சொல்லும்போது என்னுடைய ரைட்டு, தொழிலாளிக்கான ரைட்டு, அந்த ரைட்டை நீங்க இந்த நிறுவனம் பாதிக்காம அந்த நிறுவனத்துல வருவாயிலிருந்து நீங்க எப்படி எங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற வழியும் சொல்லும்.
ம், ம்.
நீங்க உட்காந்து கூப்பிட்டு பேசுங்க.
பழைய பென்ஷன் திட்டம் கேட்குறீங்கங்க, ரைட்டுங்க, எங்கள் அரசாங்கத்தினுடைய ஃபினான்சியல் கண்டிஷன் இதுங்க, இந்த கண்டிஷன்ல இருந்து நாங்கள் எப்படிங்க கொடுக்க முடியும், அதுக்கு என்னங்க வழி, வாங்க ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போடுவோம் அப்படின்னு பேசுங்க.
ம். இல்ல, மாதம் 75 கோடி ரூபாய் செலவாகும்.
ஆமா, போடுவோம்,
அந்த அந்த 75 கோடி ரூபாய்ங்கிறது இன்னைக்கு நிலைமைக்கு இந்த இதுக்கு செலவிட முடியாதுன்ற மாதிரி அவங்களுடைய தரப்பு இருக்காங்க.
இவங்களே கொடுக்க முடியும்.
ம்
வேற எங்கேயும் போகணும், போக்குவரத்து கழகங்களே கொடுக்க முடியும்.
ம் ம்.
அரசு இதுக்காக தர வேண்டியது, அதுக்கான வருவாய் இருக்கு, கொடுக்க முடியும்.
வெளியில, ஆனா வெளியில சொல்றது நட்டத்துல எங்கன்றதான் சொல்லிட்டே இருக்காங்க ரொம்ப காலமா.
அதாங்க அந்த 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 கான்செப்டே தப்பு.
அதுக்கான காரணங்கள் சொன்னீங்க. ம்
நீ எப்படி நட்டத்தில் இயங்குது? நீங்க வந்து ஓசியா வாங்கிட்டே போயிட்டு இருப்பீங்க, நான் நட்டம், என்னை வந்து நீ நட்டத்துல இருப்பேன்னு சொல்லிட்டு இருப்பீங்களா? நீங்க எந்த பொருள் வாங்குறீங்க அது காசு கொடுக்கணும்ல, அதை நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து நான் என்ன நட்டத்துல இருக்கு அதனால தொழிலாளி எல்லாம் பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்களா?
ம்.
அது எப்படி சரியா இருக்கும்?
இப்போ அதிமுக
இந்த ஆர்குமெண்ட் எப்படி நீங்க சரின்னு சொல்றீங்க?
ம் ம்.
இந்த ஆர்குமெண்ட் வந்து சரியான ஆர்குமெண்ட் கிடையாது. பயன்படுத்துறது கிட்டத்தட்ட 50%.
அதை நீங்க முன் வச்சீங்களா?
ஆமா, முதல் கோரிக்கையே அதுதான்.
கோரிக்கை நீங்க சொல்லும் போது முதல் இல்ல கொடுக்கும்போது இல்ல இந்த நட்டம்னு சொல்றீங்களே, ஏன் நட்டம் சொல்றீங்க கேக்குறீங்களா?
நீண்ட காலமாக அதெல்லாம்
நீங்க அமைச்சர்கிட்டயே கேட்டீங்களா?
பல்வேறு டிபேட்ல பேசியிருக்கிறாங்க.
ம்
நீங்க நேர ஃபர்ஸ்ட் பேசும்போது வந்து அரசாங்கம் வந்து அதை மறுக்கிறது கிடையாது.
ம் ம்.
இப்ப பத்திரிகையில சொல்றதுக்கும் சிட்டிங்ல பேசுறதுக்கும் டிஃபரண்ட் இருக்கு.
வித்தியாசங்கள் இருக்கு.
இங்கே வந்து பொதுமக்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
அது வந்து ஃபேக்ட்.
இப்போ அனைத்து சங்கங்களும் ஒன்று சேர்ந்து போராடினா அதுக்கு ஒரு முடிவு கிடைச்சிடும். ஆனா பல சங்கங்கள் வெளியில இருந்து வாபஸ் வருது. ஒரு சில சங்கங்களை வச்சு அவங்க இது ஓட்டுறாங்க. இப்ப அதிமுக காலத்துல ஒரு தடவை மிகப்பெரிய இதே மாதிரி வேலை நிறுத்த போராட்டத்தப்போ வெளியாட்களை வச்சு வண்டி ஓட்டுனாங்க. இப்ப அதே மாதிரி சம்பவம் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆட்டோ டிரைவர்லாம் வண்டி ஓட்டுறாங்கன்னு சொல்றாங்க. அது எந்த ம்
நீங்க ஏமா ஓட்டுறாங்க. நீங்க நேற்று பார்த்தீங்கன்னா எத்தனை வண்டி வந்து வயக்காட்டுக்குள்ள போன, ரோட்ல போகாம பல பக்கம் போன வண்டி இருக்கு.
ம்
என்னால வந்து ஸ்டேரிங்கு பிடிக்க முடியல, திருப்ப முடியலன்னு இப்போ எடுத்துட்டு நிறுத்திட்டு போன வண்டி இருக்கு, விபத்தான வண்டி இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து இதுக்கு செலவழிச்ச எக்ஸ்பென்சஸ் எவ்வளவு?
ம் ம்
நீங்க போலீஸ் 22,000 போலீஸ் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து அவுட் சோர்ஸ் எம்ப்ளாயி கொண்டாந்து ஓட்டுறாங்க, வெவ்வேறு பகுதியிலேருந்து கொண்டாந்து ஓட்டுறாங்க. இதுக்கான எக்ஸ்பென்சஸ் எவ்வளவு? நீங்க இந்த தொழிற்சங்கங்கள் வந்து நாங்கள் ஸ்ட்ரைக்கை வித்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கான கமிட்மெண்ட்டும் இதை கால்குலேட் பண்ணுங்க, என்ன பெரிய டிஃபரன்ஸ்? அப்புறம் அதுக்கு செலவழிப்பேன், இது தரமாட்டேன் அப்படின்றதானே இதில் இருக்கு விஷயம்.
ம். இப்ப அமைச்சர் அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க? இப்போ நடக்கக்கூடிய தற்போதைய நிலை என்ன?
அமைச்சர் இது வரைக்கும் ஒன்றும் 5ஆம் தேதி நான் ஒரு நாள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம்.
அப்போ 7ஆம் தேதி கூப்பிடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம்.
இல்ல பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொன்ன மாதிரியும், அதை நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்கன்னு சொல்ற மாதிரியும்.
அது சொல்லி அது தொடக்கத்துல இருந்து சொல்லிட்டே தான் இருக்கேன்.
ம்
தொடக்கத்துல இருந்து சொல்லிட்டே தான் இருக்கேன். ஏங்க நீங்க கடன் தரணுங்க, அந்த காசை இப்பயே வச்சுட்டு போகணும்னு சொல்லுங்க, நான் தந்துடுறேன் இந்த தேதியில தந்துடுறேன்னு சொல்லுங்கன்னு கேட்குறவங்க.
ம்
இதுல என்னங்க கஷ்டம், தர முடியாதாங்க?
ம்.
இதுல இன்னொரு கோரிக்கையை நீங்க சொல்லியிருக்கீங்களே, 2001 பழைய இந்த 2003க்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கு பென்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்களே சொன்னீங்க.
ஆமாம்
அன்றைக்கு இருந்த ஊழியர்கள்லாம் அதை ஒத்துக்கிட்டாங்கன்ட்டு. இப்போ வரக்கூடிய ஊழியர்கள் புதுசா சேர பணியில சேர்றவங்களும் அதை ஒத்துக்கிட்டு தானே சேர்றாங்க.
ஆமாம், நீங்கள் ஒரு நெருக்கடி இருக்குது.
ம்.
தொழிலாளி வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து நாடு முழுமைக்கு, not only Tamil Nadu, இதே இதில் வந்து அவுட் சோர்ஸ் எம்ப்ளாயிஸை கான்ட்ராக்டை கொடுக்குறதுக்கு இதே போக்குவரத்து கழகத்தில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது, நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க. இது கூடால தொழிற்சங்கங்கள் எதிர்க்கிறோம். அப்புறம் எதிர்த்தோன்னா அப்படியே ஒரு பேலன்ஸ் பண்ணுறாங்க. இபியில் நிறைய இப்போ அவுட் சோர்ஸ் எம்ப்ளாயிஸ் வந்தாச்சு.
ம்.
அப்போ சத்தம் இல்லாமல் இது நடக்குது. அப்போ எந்த விதமான செக்யூரிட்டியும் அந்த தொழிலாளி கிடையாது. நீங்கள் வந்து எனக்கு உரியதை நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னால் வேலை இருக்குதா இல்லையா என்கிற கேள்வி இருக்கிற நிலைமைக்கு அந்த தொழிலாளியை கொண்டாந்து எடுத்தாச்சு.
ம்.
அப்போ இது வந்து ஃபோர்ஸ்டு லேபர்.
ம். ம்.
அவனுக்கு வழி கிடையாது. என்னுடைய உழைப்பை நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னுடைய உழைப்புக்குரியது எனக்கு கிடைக்காது. கிடைக்கலன்னா நான் பட்டினி இருப்பேன், என் குடும்பம் பட்டினி கிடக்கும், என் குடும்பம் வாழ முடியாது.
ம்.
அப்ப என்னை கொடுக்குறத கூட நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைமையை ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சட்டங்களும் மாநில அரசுகளும் உருவாக்கிட்டு, தமிழ்நாடு அரசு அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக தான் இருக்கு. ரொம்ப சரியா இருக்குல்ல. நீ மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து 100 மார்க் கூட போடலாங்க.
ம். ம்.
லேபர் இஷ்யூவில் பல இஷ்யூஸில் very bad.
அதாவது நீங்க AIADMK இல்லாம திமுக இல்ல திமுகவுக்கெல்லாம் நீங்க உங்களுடைய ஆதரவெல்லாம் நிறைய நீங்க எல்லாம் கொடுத்தீங்க ஆரம்ப காலத்துல.
Not only transport. இப்பயும் ஆதரவு கொடுக்குறோம்,
உங்களுடைய கம்யூனிஸ்ட் சார்ந்த இயக்கங்கள் எல்லாருமே கூட தான் இருக்காங்க, கூட்டணி தான் இருக்காங்க.
இப்பயும் ஆதரிக்கிறோம். இப்பயும் செய்ய முடியாது.
அவங்களாலேயே இதை செய்ய முடியலன்னா என்ன காரணம்?
நீ திமுக கேரளால இந்திய நான் AITC தலைவர்கள் இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியிலே இருக்கு.
ம். ம்.
அங்கேயே AITC strike பண்ணி தான் அது செட்டில்மெண்ட் வந்துச்சு.
ம். ம்.
அதனால எங்களுக்கு கேள்வி வந்து எங்க கூட்டணி கட்சியா எங்க கட்சியா என்பதல்ல, எனக்குரியதை கொடுக்கலைன்னா சண்டை போடுவோம்ன்றதான்.
ம். ம்.
கூட்டணி கட்சி கொடுத்துருந்தா ஏன் சண்டை வருது?
இப்போ நீங்க இல்ல, இப்ப நீங்க தொழிற்சங்கங்கள் வந்து தொழிலாளருக்கு ஆதரவாக தான் நடவடிக்கை தான் எடுக்கணும், அது நீங்க செய்றீங்க. இதோட சேர்ந்து ஒரு அதிருப்தியான பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த சரியான பராமரிப்பு இல்ல, இந்த பேருந்துகள் நிர்வாக ரீதியா அவங்ககிட்ட அது சம்பந்தமாவும் நீங்க எல்லாம் பேசுவீங்களா?
அது நிர்வாக அது எல்லா அது பல்வேறு சஜஷன்ஸ் வந்து அதில் கொடுத்துருக்குங்க.
ஏன்னா இது மட்டும் தான் பேசுவீங்களா, அந்த மாதிரி சம்பந்தமாவும் பேசுவீங்களா? ம்.
நீங்க மெயின் வந்து எம்ப்ளாயி டெபிசிட் 20,000 பேருக்கு மேலே வந்து காலி பணியிடர் அவைலபிளாக இருக்கு.
ம். காலி பணியிடங்கள் இருக்கு இல்ல, இப்போ எடுக்க போறதா ஒரு 4 மாசத்துக்கு முன்னால சொன்னாங்க.
எப்போ எடுப்பாங்க?
4 மாசத்துக்கு முன்னால.
20,000 பேர் எடுக்கிறதுக்கு என்ன ப்ராசஸ் தேவை?
ம்.
20,000 பேருங்க. இன்னைக்கு 20 பேர், நாளைக்கு 20 பேர்னு எடுத்தா என்னைக்கு எடுப்பீங்க? இதுக்கு பேர் எடுக்கிறதா சொல்லுங்க.
இப்ப இந்த காலி பணி நடப்பலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு அதாவது வேலையோட அழுத்தம் அதிகமாகும் இல்லையா?
ஆமா, வேலை அழுத்தம் கூட.
ம். அதனால விபத்து ஏற்படும்.
ஆவரேஜ் ஒரு 5000 வண்டி வந்து அவைலபிளா இருக்கிற பஸ்ஸு ரூட்ல ஓடாம உள்ள நிற்கும் பாருங்க.
உள்ளே இருக்கு. ம்.
ஏன் ஒரு நாளைக்கு 5000 bus ஓடல. இப்போ இதெல்லாம் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இப்போ அந்த வெள்ளை ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு இல்ல மஞ்சள் கலர்ல ஒரு வண்டி விட்டுருக்காங்க இல்லையா, புதுசா இருக்கு.
அப்போ அதே மாதிரி அதெல்லாம்
ஆனா அதுல கேள்விப்படுறாங்க வெளியில தான் புதுசு, உள்ளுக்குள்ள இருக்கிற இன்ஜின் எல்லாமே பழசை தான் ஓட்டுறாங்க. அப்படிலாம் கிடையாதா? ம். புதுசா புதுசா வந்ததுதாங்க.
வாங்கியிருக்காங்க. வாங்குறதுக்கு இன்னும் கூட முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நடக்குது.
ம்
நடக்குதுன்னு சொன்னா அதற்கு தேவையான எம்ப்ளாயிஸை வந்து கொண்டு வர்றது எதுவும் தேவையில்லை.
ம் ம்
அதை செய்யறதுல மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃபே பிரச்சனை இருக்கு. நீ கொண்டு போய் டிரைவர் இது ஃபால்ட்டு அப்படின்னு நிறுத்தினா அதை மெயின்டைன் பண்ற அந்த மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃப் இருந்தால் தானே அவர் செஞ்சு தருவார்.
ம் ம்
அவர் இருக்கிறவர் அதே மாதிரி அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸை வந்து கரெக்டாக இருந்தால் தானே மாற்றி போடுவார்.
ம் ம்.
இதெல்லாம் யார் செய்யறது? தொழிலாளியா செய்வார்?
இல்ல, இந்த நிர்வாக விஷயங்கள் தவறா இருக்குங்கிறதையும் நீங்க சுட்டி காட்டுறீங்க, நீங்களும் பேசுறீங்களா? அதான் ஏன்னா பணி சார்ந்து மட்டும் பேசாம இதையும் சேர்ந்து பேசணும் இல்லையா?
பேசியிருக்கிறோம், சஜஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், ரிப்போர்ட் கொடுத்துருக்குறோம், இதெல்லாம் எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம்.
ம். ஏன்னா ஒரு விபத்து ஏற்பட்டா மக்களோட சேர்ந்து தொழிலாளர்களும் பாதிக்கத்தானே படுவாங்க.
நீங்க பேருந்து வந்து அரசு இருக்குங்க.
ம்.
பேருந்தோட இந்த சேஸ் இருக்குல்ல, அது யார்கிட்ட இருக்கு?
ஆமா.
யார்கிட்ட வாங்குறாங்க?
ம்.
தனியார்ட்ட வாங்குறாங்க.
இல்ல, தனியார்ட்ட தான் வாங்குறது.
மெயின்டெனன்ஸ் என்ன பண்றாங்க? டயர் எங்கே வாங்குறாங்க? இது எல்லாமே தனியார்.
ம்
இதெல்லாம் தனியார் மயம் இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கு. அப்ப இதெல்லாம் எப்படி சரி செய்வது?
ம்
இப்ப நீங்க வந்து இதுக்கெல்லாம் வந்து இதே போக்குவரத்து கழகங்கள், அதை டயர் உற்பத்தி தொழிற்சாலை, இந்த செஸ் தயார் பண்ற தொழிற்சாலை, இதெல்லாம் வந்து உருவாக்குவதற்கான திட்டங்கள் இருந்தது. உருவாக்கணும் அப்படின்றத வலியுறுத்திட்டு தான் இருக்கோம்.
ம்.
கேட்க வேண்டியவங்க கேட்கணும்ல.
இப்ப வாபஸ் பெற்ற தொழிற்சங்கங்கள் எது எது சார் இப்ப வாபஸ் பெற்றிருக்காங்க அரசுக்கு ஆதரவா?
ஆபஸ் இப்போ அறிவிச்சதுல INTUC சொல்லியிருக்காங்க, HMS சொல்லியிருக்காங்க.
ம் ம். ஆனா ஆரம்பத்துல அவங்களும் சேர்ந்த வேலை போராட்டத்துல ஈடுபட்டாங்க.
நம்ம 7 சங்கம் சேர்ந்து அறிவிச்சோம்.
ம். இங்க அதான் அந்த தொழிற்சங்கங்களுக்கு நடுவுலயே ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறதான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
அதுக்கு
ஏன்னா எல்லாருமே கட்சி ரீதியா பிரியும் பொழுது
நீ உலகத்துல எந்த நாட்டிலையும் கட்சி அரசியலுக்குள்ள தொழிற்சங்கங்கள் இல்லை.
கிடையாது. ம்
இந்தியாவோட துரதிருஷ்டம், நாடு விடுதலை அடைந்த போது கட்சி அரசியலுக்கான ஒரு தொழிற்சங்கம் வேணும் அப்படின்னு வல்லபாய் பட்டேல் தான் INTUC உருவாக்குனார்.
ம்
அந்த நோய் வந்து இன்னைக்கு எல்லா கட்சிகளுக்கும், நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அவர் ஒரு தொழிற்சங்க பிரிவு சேர்த்து ஆரம்பிப்பார்.
ம் ம் ம்
அப்போ தொழிற்சங்கங்களுக்கு என்ன நெருக்கடி வருதுன்னு சொன்னா, அந்த கட்சி அரசியலுக்குள்ள நின்று அவங்க சொல்றதை செய்யணும் அப்படின்னு, எனக்கு அது விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் செய்யணுன்ற ஒரு நெருக்கடியை அந்த அரசியல் கட்சிகள் உருவாக்குது.
ம்
இது வந்து இதுக்கு இதுலதான் அந்த பிளவுகள் வருது. இந்த பிளவுகளை மீறி ஒன்று கொடுத்ததற்கான நடவடிக்கைகளை, முயற்சிகளை ஒரு 35 வருஷமா மத்திய தொழிற்சங்கங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கோம்.
ம் ம்
இன்க்ளூடிங் BMS, பிஜேபியோட BMS உட்பட 2015 வரைக்கும் சேர்ந்து இருந்தாங்க.
ம்.
அப்புறம் இந்த மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பின்னாடி இந்த கவர்மெண்ட் திருந்திக் கொள்வதற்கு ஒரு வருஷம் அவகாசம் கொடுங்க, அதுக்கப்புறம் போராடலாம்னு சொன்னாங்க. ஒரு வருஷம் அவகாசம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் போராட்டத்துக்கு வரணும்னு சொன்னா போராட்டத்துக்கு வர முடியாது, ஆனால் அவங்க கோரிக்கையெல்லாம் நான் தனியாக நின்று பேசுவோம்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதனால இந்த யூனிட்டியை கொண்டாடுறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கு.
பெரிய கஷ்ட சவால் தான் அது. ம் ம்
இதுதான் அது அடிப்படை காரணம். நான் ஒரு கட்சியில இருக்கேன், நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில தான் இருக்கேன்.
ம் ம் ம்
ஆனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஏஐடிசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, என்னைய கண்ட்ரோல் ஏஐடிசி எப்படி நடத்தணும்னு கண்ட்ரோல் பண்ணக்கூடாது.
ம் ம்.
அப்படி பண்ணாலும் நான் அது கண்ட்ரோல் ஆகக்கூடாது. எனக்கு வந்து ஏஐடிசி
ஆனா இந்த நிலைமை எந்த மிச்ச கட்சிகள்ல இருக்குன்னு சொல்ல முடியாது.
இருக்கு, கொஞ்சம் இருக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
நீங்க ஒன்றும் இல்லை, LPF இருக்கு, திமுக உடைய தொழிற்சங்கம் தான். அதிமுக ஆட்சி காலத்துல லீட் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. 8 மணி நேர வேலையை வந்து நேரத்தை ரைஸ் பண்றதுக்கு இந்த அரசாங்கம் உத்தரவு சட்டம் திருத்தம் கொண்டு வந்தது.
ம் ம்
நாங்கெல்லாம் வந்து strike கால் கொடுத்தோம். LPF வந்து நான் அந்த கட்சியை சேர்ந்தவன், நான் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து நேரடியாக களத்து புரிஞ்சுக்க முடியுது,
ம் ம். அதோடைய ஆமா, அதோடைய நுணுக்கம் புரியுது.
களத்துக்கு வர முடியாது. ஆனா உன்னுடைய கோரிக்கை தான் என்னுடைய கோரிக்கை அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
போய் அரசாங்கம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை கூப்பிட்ட போது மற்ற தொழிற்சங்க தலைவர்கள் என்ன கோபத்தோட என்ன வேகத்தோட அதை திரும்ப பெறணும்னு பேசணுமோ அதே வேகத்தோட LPF Shanmugam பேசினாரு.
ம் ம்
இன்னும் சொல்ல போனா முதலமைச்சர் வந்து அதை அப்ரிசியேட் பண்ணார், பாராட்டினார். என்னுடைய தொழிற்சங்கம் என்னுடைய அரசாங்கம் எடுத்ததை தவறு என்று சுட்டி காட்டி திருத்தம் செய்திருக்கிறது.
ம் ம்
இதெல்லாம் வந்து அதே மாதிரி ஐஎன்டிசியில் வந்திருக்கு. ஐஎன்டிசியில் வந்து சஞ்சீவ் ரெட்டி பிரசிடண்ட், மன்மோகன் ஒரு ஜாயிண்ட் ஃபோரம் இருக்கு. மன்மோகன் சிங் சொன்னாரு, நீ வெளியே வந்துரு, நீ ஒருத்தர் தனியாக பேசணும்னாரு. அதெல்லாம் வர முடியாது, எல்லாம் சேர்ந்து தான் வருவோம்னாரு.
ம்.
உனக்கு தேவை எம்பி பதவியா தொழிற்சங்க ஒற்றுமையான்னு கேட்டபோது எம்பி பதவி வேணாம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணாரு. இந்த மாதிரி நிறைய சங்கங்கள் வந்து வந்திருக்கு. ஆனா முழுசா உடனே வந்துருமா?
மாற்றம் உடனே வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு.
ஏன்னா ஒரு கண்ட்ரோல்ல இருக்கும்போது டக்குனு பிச்சுட்டு வர்றது. இப்ப எங்க வரும்னா ஒரு யூனியனா இருந்தா வரும்.
ம் ம்
வெவ்வேறு யூனியன் இருக்கும்போது ஒன்னா இருக்கும்போதே பிரச்சனை வரும்.
ம் ம்
ஒன்னா இருக்கும்போதுனா ஒரு டெசிஷனுக்கு வர முடியும். இப்போ தனித்தனியா இருக்கும்போது தனித்தனியா உட்காந்து பேசுவாங்க, தனித்தனியா ஒரு டெசிஷன் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாஸ் உட்காந்துருப்பாரு. அப்ப இந்த பாஸுக்குள்ள எல்லாம் வந்து அவர் மேக்கப் பண்ணி பண்ணணும்.
ம் ம் ம்.
இது ஒரு நெருக்கடி இருக்கு.
கண்டிப்பாக.
நீ இதுல போன 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே டிரான்ஸ்போர்ட் வந்து தெலுங்கானாவில் நடந்தது ஸ்ட்ரகிள்.
ம் ம்
45 நாளைக்கு மேலே நாள் ஸ்ட்ரகிள். 45, 46, 47 தொழிலாளிகள் ஃபீல்ட்லேயே இறந்து போனாங்க. லீட் பண்ணது யார் தெரியுங்களா? அந்த ஆளுங்கட்சியினுடைய சங்கம், சந்திரசேகர ராவ் முதலமைச்சர், அந்த சங்கம் தான் அந்த ஸ்ட்ரகிளை லீட் பண்ணுச்சு.
ம் ம் ம்.
அதனால இதெல்லாம் இருக்கு. முழு வேகத்துல அது வரல.
கண்டிப்பாக. அதாவது உங்கள் தொழிலாளர்களுக்கு ஆதரவான உங்கள் போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நீங்கள் அரசாங்கத்துடன் சுமூகமாக பேசி உங்களுடைய போராட்டத்தை வெற்றி பெற வைப்பதற்கு எங்களுடைய மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.